நம்ப முடியலையே, லவ் எல்லாம் தட்டுறீங்க, ஏதோ அசிங்க அசிங்கமா கேட்பீங்கன்னு நினைச்சேன்.
ஸோ நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது உள்ளே யார் உண்மையாக இருந்தாங்க, யார் பொய்யா இருந்தாங்க?
யார் உண்மையா தெரியலங்க. ஒரு பாயிண்ட்ல எல்லாரும் அநியாயத்துக்கு உண்மையா இருந்தாங்க. ஒரு பாயிண்ட்ல வந்து டேய் நிஜமாவே தான் சொல்றீங்களா அப்படின்லாம் இருந்துச்சு. சொல்ல முடியாதுல்ல உள்ள இருக்கும்போது, அவங்கவுங்க மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும் அவங்க வந்து எந்த இடத்துல உண்மையா இருந்தாங்க எந்த இடத்துல உண்மையா இல்லைன்னு. எல்லாருமே ஒரு பாயிண்ட்ல கேமுக்காகன்னு ஒரு விஷயம் பண்ணிருப்பாங்க. சோ தெரியல சீரியஸாவே.
சூப்பர். உங்கள் எலிமினேஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்னோட எலிமினேஷன் பத்தி நான் ஹானஸ்டா சொல்லட்டுமா? ஏங்க என்ன முன்னாடியே எலிமினேட் பண்ணல, இவ்வளவு லேட்டா எலிமினேட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு தான் நான் கேட்பேன். Because வந்து ஒரு தேர்ட் வீக் ஃபோர்த் வீக்லயே நான் வந்து கேமே அது வரைக்கும் தான் என் கேம் இருந்தது. அதுக்கப்புறம் நான் கேமே ஆடலன்னு நினைக்கிறேன். ஸோ அப்பயே நான் எலிமினேட் ஆயிருந்திருக்கணுமே, இவ்வளோ தூரம் ஏன் வச்சிருந்தாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஏதோ ஒன்று பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக கிடைச்ச அந்த லவ்.
யார் ரொம்ப ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் நீங்கள் உள்ளே இருக்கும் போது?
நான் வந்து ஆக்சுவலி ஜோவிகா நினைச்சேன். ஏன்னா சின்ன பொண்ணு, பட் பாயிண்ட்ஸ்லாம் அவ்வளோ அழகா பேசுவாங்க. அவங்க ஸ்டார்ட் ஆஃப் பண்ணதெல்லாம் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்தது அவங்கள பார்க்கவே. அவங்க இருந்த வரைக்கும் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா நினைச்சிட்டு இருந்தேன். பட் கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு எங்கேயோ அவங்களுக்கும். அவங்க எலிமினேட் ஆன வீக்ல அவங்க எலிமினேட் ஆவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆக்சுவலி. ஸோ நான் ஜோவிகா நினைச்சிட்டு இருந்தேன்.
சூப்பர். ஸோ உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட், ஃபேவரட் கண்டஸ்டன்ட்?
ஐயோ, எனக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் யாரு? எனக்கு வந்து ஆக்சுவலி விஷ்ணு அண்ணாவை ரொம்ப பிடிக்கும். எனக்கு தெரியல அவரோட கேம் எதுவுமே எனக்கு தெரியல, பட் ஆனா எனக்கு விஷ்ணு அண்ணாவை ரொம்ப பிடிக்கும். dinesh ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கூல்னா ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி எல்லாருமே ரொம்ப பிடிக்கும். மாயாக்காவோட டேலண்ட்டை நான் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்றேன். அந்த விதத்துல அவங்களையும் ரொம்ப பிடிக்கும். poornima அக்கா வந்து யார்கிட்ட எப்படின்னு தெரியல, ஆனா என்கிட்ட வந்து ரொம்ப நல்லா இருந்தாங்க. ஸோ அந்த விதத்துல அவங்களையும் பிடிக்கும். ஜோவிகா பிடிக்கும், nixen பிடிக்கும், mani பிடிக்கும். அண்ட் எல்லாரையுமே எனக்கு ஆக்சுவலி ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒன்று ரெண்டு இடத்துல அவங்க மேல வர கோவம் தானே தவிர மற்றபடி எனக்கு எல்லாருமே ரொம்ப பிடிக்கும்.
So Bigg Boss 7ல் ஆனஸ்ட்டாக விளையாடினாங்கன்னா அது எந்த பிளேயராக இருக்கும்? யார் அந்த பிளேயர்?
ஹானஸ்டா பிக் பாஸ் 7ல ஹானஸ்டா யார் விளையாடினா? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லாருமே கேமுக்காகன்னு ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒன்று பண்ணிடுறாங்க. ஸோ எனக்கு சீரியஸா தெரியல. அதான் அவங்கவுங்க மனசாட்சிக்கு தான் தெரியும் அவங்க எவ்வளோ ஹானஸ்டா இருந்தாங்கன்ட்டு. எனக்கே ஆக்சுவலி தெரியல நான் எவ்வளோ ஹானஸ்டா எந்தெந்த இடத்துல எப்படி ரியாக்ட் பண்ணேன்னு. அந்த வீட்டுக்குள்ள இருக்கும்போது இந்த இடத்துல இந்த கேமுக்காக இது இப்படி பண்ணணுமோ அப்படின்ற டவுட்டு எல்லாருக்குமே இருந்திருக்கும். எல்லாருமே ஒன்று ரெண்டு இடத்துல அப்படி பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ரொம்ப ஹானஸ்டா இருந்தது விக்ரம் அண்ணா மேபி நினைக்கிறேன். Because அவர் கேம்க்காக எதுவும் பண்ணாரான்னு தெரியல. விக்ரம், அக்ஷயா, ஏன்னா அக்ஷயா விக்ரம் அவங்கெல்லாம் வந்து கேமுக்காக எதுவும் பண்ணல அப்படின்றது மாதிரி நான் நினைக்கிறேன். அவங்கெல்லாம் ஹானஸ்டா இருந்தாங்களோ அப்படின்னு தோணுது. எனக்கு தெரியல, because நான் எபிசோட்ஸும் பார்க்கல. நான் பார்த்த வரைக்கும் அப்படி தோணுது, எனக்கு தெரியல.
சூப்பர். ஸோ பிக் பாஸ் வீட்டிலேருந்து நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம்னா அது என்னவா இருக்கும்?
கத்துக்கிட்ட விஷயமா? ஆக்சுவலி பிக் பாஸ் வீடுனாலே வந்து full of experiences and life lessons தான். நம்ம வாழ்க்கையில வந்துட்டு பல ஸ்டேஜ்ல வாங்க வேண்டிய அடிகளை ஒரே ஸ்டேஜ்ல வச்சு இதுதான்டா லைஃப் அப்படின்னு புரிய வச்சிரும். ஸோ பேசிக்காவே லைஃப் பத்தின எல்லா விஷயமும் கத்துக்கிட்டேன். அண்ட் நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒரு ஒரு விஷயத்துக்கும் நம்ம தான் ரெஸ்பான்சிபிள் அண்ட் நம்ம நம்மளே தான் ப்ளேம் பண்ணிக்கணும். இப்போ வந்து நல்லதா நடந்தாலும் அதுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு அதை எடுத்துக்கணும். ஏதாவது தப்பா போச்சுனாலும் அதுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு எடுத்துக்கணும். Because நான் பண்ற ஒரு ஒரு ஆக்ஷன்ஸும் தான் என்ன நடக்குது என்ன நடக்க போகுதுன்றதை டிசைட் பண்ணும். ஸோ அதெல்லாமே நான் கத்துக்கிட்டேன்.
அமேசிங். இன்னொருத்தர் கேட்டிருக்காங்க, ஸோ குக்கு கோமாளி 5ல வருவீங்களா?
தெரியலையேங்க எனக்கு. ஆக்சுவலி இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா because season start ஆக போகுது இப்போ. ஸோ இல்லைன்னு தான் நினைக்கிறேன். Because நான் ஜோடி வேற பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா, ஸோ போக முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். அண்ட் என்னை கூப்பிடவும் இல்லை, அதான் உண்மை.